வணக்கம் தோழர்களே, நான் உங்க Tamizhan Sakthi. 900 வருடங்களுக்கு முன்பு பங்குனி உத்தரம் திருவாரூர் கோவில் முன்பு ஒட்டுமொத்த சோழ தேசமும் கடலென திரண்டு பார்க்கும் திசை எங்கும் மக்கள் தலைகள் மட்டுமே தென்பட்டன. ஒரு நாடே அன்று திருவிழா கோலமாக காட்சியளித்தது. காரணம், அன்று திருவாரூர் தியாகராஜ சாமிக்கு therottam. ஆனா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. எவ்வளவோ பேர் முயற்சி செஞ்சும் அந்த ஆழி தேரை ஒரு அடி கூட நகர்த்த முடியல. ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் சுமார் 10,000க்கும் மேற்பட்டவங்க வந்து கடுமையா இழுத்து பாக்குறாங்க. ஆனா தேர் கொஞ்சம் கூட அசையல. சரி, பொதுமக்களால தான் முடியல அப்படின்னு சோழ மன்னன் தன் பெரும் போர்ப்படை வீரர்களை வரவழைச்சு அவங்க அந்த தேர் வடத்தை பிடிச்சு இழுத்து பாக்குறாங்க. கூடவே ஆனைப்படை குதிரைப்படையும் சேர்ந்து கைத்த கட்டி இழுத்து பாக்குறாங்க. ஆனாலும் தேர் ஒரு அங்குலம் கூட அசையல. சரி, தேர் அசையலனா கூட பரவாயில்லப்பா, தேர்ல கட்டி தொங்க விடப்பட்டிருந்த அந்த துணியாலான தொப்பை தோரணங்கள் கூட அசையாம நின்னதை பார்த்து எல்லாரும் அதிர்ந்து போனாங்க. ஏன்னா ஒரு தேர் நகராம நின்னுச்சு அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். சக்கரங்கள் ஏதாவது பழுதாகி இருக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் பெரிய பள்ளத்துல அந்த தேர் மாட்டி இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும். ஆனா தோரணம் கூட ஆட மாட்டேங்குது அப்படின்னா இது ஏதோ ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆழித்தேரை விட 900 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அந்த தேர் 2.5 இருந்து 3 மடங்கு இன்னுமே கனமான ஒரு தேர். 9 லட்சம் கிலோ 10 சக்கரங்கள் கொண்ட பிரம்மாண்ட தேர் அது. உலகத்துல வேற எந்த ஒரு தேசத்திலும் இல்லாத ஒரு தேர் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சோழ மன்னர்களுக்கு அது பெரும் கௌரவத்தை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்தரத்துக்கு ஒட்டுமொத்த தேசமும் ஒன்று திரண்டு தியாகராஜர் சாமி அந்த தேர்ல உட்கார்ந்து வர காட்சியை பாக்குறதுக்காக தவமா காத்து கிடப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தேரு தான் அன்னைக்கு நடு வீதியில ஆணி அடிச்ச மாதிரி நகராம நின்னுகிட்டு இருந்துச்சு. சோழ தேசத்தின் வீரர்கள் அனைவருமே முயற்சி செய்தும் கூட அந்த தேரை கொஞ்சம் கூட நகர்த்த முடியல அப்படிங்கிற அந்த விஷயம் மட்டும் எதிரி நாட்டு மன்னர்களுக்கு தெரிஞ்சா அது நமக்கு எவ்வளவு பெரிய அவமானம் அப்படின்னு அன்னைக்கு சோழ தேசத்தை ஆண்டு வந்த விக்ரம சோழன் செய்வதறியாது கைய பிசைஞ்சுக்கிட்டே நடு வீதியில நின்னுகிட்டு இருந்தார். ராணிமார்கள் எல்லாம் கண் கலங்கி நின்னுகிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு, ஏதாவது தெய்வ குத்தம் ஆகிடுச்சா அப்படின்னு ராஜா உடனே கோவில் பூசாரிகளை எல்லாம் கூப்பிட்டு கலந்து பேசுறாரு. ஆனா யாருக்கிட்டையும் எந்த ஒரு பதிலும் இல்ல, தேர் ஓடுறதுக்கான வழியும் இல்ல. அந்த மாதிரி சமயத்துல கூட்டத்துல இருந்து ஒரு முதியவர் ராஜாவை நோக்கி முன்னாடி நடந்து வந்தார். இந்த தேர் ஓடணும் அப்படின்னா கொண்டி இங்க வந்தாகணும். அவ வந்து இந்த தேர் மேல ஏறி கவரி வீசினா மட்டும்தான் இந்த தேர் ஓடும் அப்படின்னு அந்த முதியவர் சொல்றாரு. அத கேட்ட மன்னன், கொண்டியா, அந்த பொண்ண உடனே இங்க கொண்டு வந்தாகணும், யாரு அவ அப்படின்னு மந்திரி மாருங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போதே வந்திருந்த அந்த முதியவர் கூட்டத்துல தடம் தெரியாம மறைஞ்சு போயிடுறாரு. இப்போ ராஜா தானே கிளம்பி போக ஆரம்பிக்கிறாரு. அவருடைய வீரர்கள் எல்லாரும் ராஜாவை சுத்திக்கிட்டு எல்லாரும் கொண்டி வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கொண்டி அப்படிங்கிற பொண்ணு யாரு அப்படின்னா திருவாரூர் கோவில்லையே தங்கி அங்க இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானுக்கு தினசரி தவறாம பணிவிடைகள் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு தேவரடியாளா இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல இப்படி திருவாரூர் கோவில்லையே தங்கி ஆண்டவனுக்காக பணிவிடைகளை செஞ்சுட்டு நிறைய ருத்ர கன்னிகைகள் இருந்தாங்க. அவர்கள தலையாய பொண்ணா இருந்த குஞ்சமால் அப்படிங்கிறவங்க தான் இந்த கொண்டி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த கொண்டி அப்படிங்கிற பொண்ணு காலையில தியாகராஜ பெருமான் எழுந்திருக்கிறதுல இருந்து அவருக்கு பால் அன்னம் எல்லாம் சமர்ப்பிச்சு கோவில்ல இருக்கும் மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றதுல இருந்து முதக்கால பூஜை, உச்சிக்கால பூஜை, அர்த்தஜாம பூஜை வரைக்கும் சிவபெருமானுக்கு சேவை செய்யறத மட்டுமே அவளுடைய ஒரே வேலையா வச்சிருந்தா இந்த கொண்டி. இவ பாட்டு பாடி அபிநயம் புடிச்சு ஆட ஆரம்பிச்சா அப்படின்னா அன்னைக்கு கோவில்ல பூஜை களை கட்டி நிற்கும். திருவாரூர் சிவபெருமானுக்கே இவளே உட்கார்ந்து அலங்கரிச்சு தச்சு கொடுக்கக்கூடிய வஸ்திரங்களை தான் சாத்துவாங்க. இப்படிப்பட்ட கொண்டிக்கு ஒரு நாள் அவள் வாழ்க்கையில் ஒரு புயல் வீசியது. அந்த நேரத்துல இந்த திருவாரூர் பகுதியில அரசரின் காவலராக இருந்த ஒருத்தருக்கு இந்த கொண்டி மேல ஆசை வந்துச்சு. அதனால கோவில் வளாகத்திலேயே வச்சு ஒரு நாள் கொண்டி தனியா இருக்கும் போது அவன் தப்பா நடந்துக்க பார்த்தான். ஆனா ஆண்டவனுக்காகவே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிற என்ன நீ இப்படி தப்பான எண்ணத்தோடு நெருங்குன அப்படின்னா உன்னை வாளாலேயே குத்தி கொன்னுடுவேன் அப்படின்னு கொண்டி மிரட்டினா. அதனால இந்த கொண்டி மேல வன்மம் வச்சுக்கிட்டு அவளை எப்படியாவது கோவிலை விட்டு விரட்டணும் அப்படின்னு அந்த காவல் அதிகாரி தன் அதிகார பலத்தை வச்சு அவ மேல திருட்டு பழிய கெட்டி அந்த கோவிலை விட்டு அடிச்சு விரட்டுறாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னு கோவில்ல இருக்கும் அத்தனை அர்ச்சகர்களுக்கும் தெரியும். ஆனா யாராலையும் அன்னைக்கு கொண்டிக்கு உதவி செய்ய முடியல. சரி, அர்ச்சகர்களால தான் உதவி செய்ய முடியல, பரவாயில்ல, நான் கும்பிடுற அந்த தியாகேச பெருமானுக்கு உண்மை தெரியும்ல, அவன் வந்து என்ன காப்பாத்துவான், நான் கோவிலை விட்டு போமாட்டேன் அப்படின்னு கொண்டி கோவிலுக்குள்ளேயே விடாபிடியா நின்னா. ஆனா அந்த காவலன் தன் பலத்தை பிரயோகப்படுத்த ஆரம்பிச்சான். இதனால கொண்டி எவ்வளவோ கதறி பார்த்தா. இருந்தாலும் சிவபெருமான் நீதிய நிலைநாட்ட அந்த சமயத்துல கொண்டிக்கு உதவி செய்யல. உடனே அவ என்ன காப்பாத்த இங்க சிவபெருமான் வரல அப்படின்னா கண்டிப்பா இந்த கோவில்ல நான் உயிராக நினைக்கும் என் ஈசன் இல்லவே இல்ல, அவன் இல்லாத இடத்துல நான் இருக்கவே மாட்டேன், இனி அவனே வந்து என்ன கூப்பிடாம இந்த கோவில் பக்கம் கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிட்டு கொண்டி கோவிலை விட்டு வெளியேறினாள். ஆனா கோவில்லையே வளர்ந்த பொண்ணு இல்லையா, அதனால என்னதான் கோவிலை விட்டு போயிருந்தாலும் இந்நேரம் சாமிக்கு அலங்காரம் முடிஞ்சிருக்கும்ல, இந்நேரம் அர்த்தஜாம பூஜை ஆரம்பிச்சிருக்கும்ல அப்படின்னு சதா சர்வ நேரமும் இந்த கொண்டி கோவிலை பத்தியும் சாமிய பத்தியும் மட்டுமே நினைச்சுக்கிட்டு தன் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருந்தா. இப்படி காலங்கள் உருண்டோடின. இந்த கொண்டியின் உண்மையான பக்திய அவ அவமானப்படும் போது அந்த கோவில்ல அன்னைக்கு கூடி வேடிக்கை பார்த்தவங்களுக்கு மட்டும் காமிச்சா போதாது, இந்த ஒட்டுமொத்த சோழ நாட்டுக்கே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சிவபெருமான் யோசிச்சாரு. அதனாலதான் காத்திருந்து தக்க சமயத்துல தன் தேரை உருள விடாம அந்த தியாகேச பெருமான் தடுத்து வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு முதியவரின் வடிவத்துல வந்து மன்னருக்கே எடுத்து சொல்லி கொண்டிய வரவழைச்சு தேர் ஓடுறதுக்கான வழிவகைய செஞ்சாரு. நாட்டின் அரசனையே தன்னுடைய வீட்டு வாசலுக்கு அனுப்பி ஈசன் தன்னை அழைக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சதும் தாங்க முடியாத சந்தோஷத்தோடு தேரை நோக்கி ஓடினாள் கொண்டி. எத்தனையோ நாட்கள் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தியாகேச பெருமானுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் நடனமாடி இருக்காளோ அதே மாதிரி அன்னைக்கு அங்க நின்னுகிட்டு இருந்த தேருக்கு முன்னாடி சுத்தி சுத்தி ஆட ஆரம்பிக்கிறா. அப்போ ஆகலி இடக்கை இளையம் உடுக்கை ஏழில் கத்திரிகை கண்டை கருதாளம் கல்லழகு கல்லவடம் கவில் கலல் காலம் கிணை கிளை கிண்ணாரம் குடமலா குழல் கையழகு கொக்கரை கொடுகொட்டி கொட்டு கொம்பு சங்கு சச்சரி சலஞ்சலம் சல்லரி சிலம்பு தகுனிச்சம் தக்கை தடாரி தட்டலி தத்தலகம் தண்டு தன்னுமை தமரகம் தாரை தாளம் துத்திரி துந்திபி துடி தூரியம் திம்மலை துண்டகம் நரசுரி சங்கு படகம் படுதம் பணிலம் பம்பை பள்ளியம் பரண்டை பறை பாணி பாண்டில் பிடவம் பேரிகை மத்தளம் மணி மருவம் முரசு முரவம் முருகியம் முருடு முளிவு மொந்தை யாழ் வட்டனை வீணை வீலை வெங்குரல் அப்படின்னு 70 வகையான சிவ வாத்தியங்கள் ஒலிக்க அந்த இசைக்கு ஏத்த மாதிரி கொண்டி நடனமாட கூடியிருந்த அத்தனை சோழ தேச மக்களும் சோழ மன்னன் உட்பட அனைவருமே கொண்டியை கையெடுத்து கும்பிட்டு ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யாருமே இழுக்காத அந்த திருவாரூர் தேர் கொண்டியை நோக்கி நகர ஆரம்பித்தது. வணக்கம் தோழர்களே, வணக்கம் தோழர்களே, நான் உங்க Tamizhan Sakthi. ஒட்டுமொத்த கூட்டமும் அதை கண்டதும் ஆரூரா தியாகேசா அப்படின்னு மெய்மறந்து கோஷமிட அத்தனை பேரும் கொண்டியோடு சேர்ந்து அந்த தேரின் வடத்தை பிடித்து இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. தேர் ஓட ஆரம்பிச்சதும் கொண்டி அரசன் கேட்டுக்கொண்ட மாதிரியே பட்டு சாமரத்தோட தேருக்கு மேல ஏறி தியாகராஜ சாமிக்கு அருகே உட்கார்றா. தேருக்கு மேல ஏறும் போதே அவளின் உடல் மட்டுமே இனி கீழே வருமே தவிர அவள் உயிரானது பெருமானுடன் இணைய போகிறது அப்படின்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். இப்படி தேருக்கு மேல ஏறி அவ ஆண்டவனுக்கு சாமரம் வீசிட்டு இருக்கும் போதே தேரானது அந்த வீதி உலாவை வெற்றிகரமா முடிச்சு நிலைக்கு வந்து நிக்குது. தேர் நிலைக்கு வந்து நின்ன அந்த நேரத்திலேயே அந்த கொண்டியின் உயிர் பிரிந்து அவள் ஆண்டவனோடையே ஐக்கியமாகிறாள். இதை கண்ட ஒட்டுமொத்த திருவாரூர் மக்களும் கண் கலங்கி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அரசன் கொண்டியின் உடலை சகல மரியாதையுடன் திருவாரூர்ல இருந்து மயிலாடுதுறையில காவேரி நதி கரைக்கு எடுத்துட்டு போய் தகனம் செய்கிறாரு. அப்படி திருவாரூர்ல இருந்து கொண்டியின் உடலை எடுத்துட்டு போகும் வழியெங்கும் ஒவ்வொரு மைலுக்கும் ஒரு பிள்ளையார் கோவிலை எழுப்பினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க பிள்ளையார் கோவில்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த கொண்டியின் தியாகத்தை சொல்லிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இனிமே அந்த ஒரு ஆழித்தேரை அலங்கரிக்கக்கூடிய உரிமையை அரசன் கொண்டியின் வம்சா வழியினரிடமே ஒப்படைச்சாரு. திருவாரூர் தேர் வடத்தை முதல்ல பிடிச்சு இழுக்கக்கூடிய அந்த முதல் மரியாதையை கொண்டியின் வம்சத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சோழ மன்னர் அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடியே உத்தரவு போட்டாரு. இந்த ஒரு வழக்கமானது 19வது நூற்றாண்டு வரைக்குமே நடைமுறையில இருந்துச்சு. இப்பேற்பட்ட இந்த திருவாரூர் தேரின் பிரம்மாண்டத்தை யாரும் எடுத்து சொல்லி தெரிஞ்சுக்க முடியாது. அதை கண் கொண்டு பார்த்தா மட்டும்தான் உணர முடியும். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு தேர், 96 அடி உயரம் கொண்டு உலகத்திலேயே உயரமான ஒரு தேர், 400 டன், அதாவது 4 லட்சம் கிலோ எடையுள்ள ஒரு பிரம்மாண்ட தேர். இதை இழுக்கிறதுக்கு 300 அடியில இருந்து 450 அடி வரைக்கும் நீளம் கொண்ட 4 வடங்கள் தேவை. குறைஞ்சது 4000 பேர் வந்து இழுத்தாதான் இந்த தேர் அசையவே செய்யும். 4000 பேர் இழுத்தா மட்டும் போதாது, கூட 2 புல்டோசர் பின்னாடி நின்னு சக்கரத்தை உந்தி தள்ளியாகணும். இந்த தேரை நிறுத்துறதாக இருக்கட்டும், இல்ல 4 வீதிகள்ல திருப்புறதாக இருக்கட்டும், சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. 500க்கும் மேற்பட்ட முட்டுக்கட்டைங்க, ஏகப்பட்ட தேர் பணியாளர்கள்னு இந்த தேருக்கு பின்னாடி இருக்கும் பிரம்மாண்டத்தின் பட்டியல் நீண்டுகிட்டே போகும். ஆனா இன்னைக்கு நாம பார்க்கிற தேரை விட முன்னாடி இருந்த உண்மையான திருவாரூர் தேர் 3 மடங்கு பிரம்மாண்டமானது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு தான் இரும்பு சக்கரம், ஹைட்ராலிக் பிரேக் எல்லாம் வச்சு இந்த தேரை நிப்பாட்ட முட்டுக்கட்டைகள்லாம் போட்டு கூட இந்த ஹைட்ராலிக் பிரேக்கையும் சேர்த்து புடிச்சு அழுத்தி தேரை நிப்பாட்டுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான வருஷங்களா ஓடிக்கிட்டு இருந்த அந்த உண்மையான தேருக்கு அப்ப எல்லாம் இந்த மாதிரி இரும்பு சக்கரம் கிடையாது, வெறும் மரச்சக்கரம் தான். அதுலயும் இப்ப இருக்கிற மாதிரி 4 சக்கரங்களுக்கு பதிலா 10 அதி பிரம்மாண்டமான சக்கரங்கள் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்துல ஒருவேளை தேர் சக்கரம் பள்ளத்துல மாட்டிக்கிச்சு அப்படின்னா 25ல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் கூட நேரம் செலவழித்து பல யானைகளை கொண்டு தேரை இழுத்து பள்ளத்துல இருந்து வெளியே எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் ஓட வச்சு நிலைக்கு நிறுத்திய சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. இந்த திருவாரூர் தேர் சாதாரண மனுஷங்க செஞ்ச ஒரு தேர் கிடையாது. இது தேவலோகத்துல இருந்து இறங்கி வந்த ஒரு தேர். என்னடா கதை விடுற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கும் வரலாற்று சம்பவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. இந்த தேரை பத்தி நாம முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த தேர் யாருக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த சாமியை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சாமிக்காக தான் தேரே தவிர தேருக்காக சாமி இல்ல. இந்த திருவாரூர் கோவில்ல இருக்கும் சாமியின் பெயர் தியாகராஜ சாமி. இவருக்கு ஏன் தியாகராஜா அப்படின்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா அவர் செஞ்ச தியாகம் அந்த மாதிரி. என்னடா சொல்ற, எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் ஈசன்டா அவரு. அவர் அப்படி யாருக்காக என்ன தியாகம்டா செஞ்சாரு அப்படின்னு நீங்க கேட்டா, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடையும் போது யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஆழக்கால விஷம் வெளிப்பட்டது. அப்போ தேவர்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் அந்த கொடிய விஷத்தை உட்கொண்டு ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செஞ்சதால தியாகராஜர் என்ற பெயரை பெற்றார். அப்படிப்பட்ட நேரத்துல அந்த ஆழக்கால விஷத்தை குடிச்சிருந்த சிவபெருமானுடைய உடம்புல இருந்து சுயம்புவா ஒரு சிலை வெளிவந்துச்சு. சுயம்பு திருமேனி அப்படின்னா எல்லாரும் லிங்க வடிவம் தானே நினைச்சிருப்பீங்க. ஆனா அப்படி இல்லாம பரம்பொருளை மாறிய அச்சு அசலாக வடிவம் கொண்ட ஒரு சிலையானது சிவபெருமானுடைய உடம்புல இருந்து வெளிப்பட, அப்படி தானாக சுயம்புவாக வெளிவந்த தியாகராஜருடைய அந்த ஒரு விடங்க திருமேனிய எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய மார்பில் வைத்து பல காலமாக பூஜை செய்து வந்தார் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருந்த திருமால். இந்த ஒரு சிலைக்கு ஏன் விடங்கம் அப்படின்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா, விடங்கம் அப்படின்னா ஒரு சின்ன உளி கூட படாம செதுக்கப்பட்ட ஒரு சிலை அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சிலை தான் விஷ்ணு பரமாத்மா கிட்ட அப்போ இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சமயத்துல விஷ்ணு பகவான் அந்த சிலைய பிரம்மதேவருக்கு கொடுக்க, பிரம்மதேவர் அதை கொஞ்ச நாள் வச்சு பூஜை செஞ்சுட்டு பின் இந்திரதேவன் கையில கொடுக்கிறாரு. இப்போ இந்திரன் தன்னுடைய சொர்க்கத்துல வச்சு இந்த உளிப்படாத சிவபெருமானுடைய விடங்க சிலைய பல காலமா பூஜை பண்ணிட்டு வராரு. இந்த மாதிரி சமயத்துல இந்திரனுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டுச்சு. வழக்கமா அசுரர்களின் அட்டகாசம் அதிகமாகும் போதெல்லாம் தேவர்கள் முடிஞ்ச அளவு சண்டை போட்டு பார்ப்பாங்க. அப்புறம் முடியாம மும்மூர்த்திகள் கிட்ட உதவி கேட்பாங்க. இந்த மாதிரி கதைகளை தானே நாம எல்லாரும் அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த காலத்துல இந்த மாதிரி சமயத்துல இந்திரன் போய் முறையிட்டு உதவி கேட்க பூமியில இன்னொரு மனுஷன் இருந்தாரு அப்படின்னு நான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அப்படி தேவர்களுக்கே உதவி செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் யாருன்னு தெரிஞ்சுக்க நாம இன்னொரு சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். கைலாய மலையில ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து சிவபெருமானும் பார்வதியும் ஒரு நாள் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த மரத்துக்கு மேல இருந்த ஒரு குரங்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த மரத்துல இருந்த இலைகளை எல்லாம் பிச்சு பிச்சு சிவன் மேலையும் பார்வதி தேவியின் மேலையும் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்த்து கோபப்பட்ட பார்வதி தேவி அந்த குரங்குக்கு சாபம் கொடுக்கலாம் அப்படின்னு எழுந்திருக்க சிவபெருமான் பார்வதியை தடுக்கிறாரு. தேவி, நாம உட்கார்ந்து இருக்கிறது வில்வ மரத்துக்கு கீழே. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த குரங்கு வில்வ இலைகளால நமக்கு அர்ச்சனை பண்ணதால அதுக்கு நாம சாபம் கொடுக்க முடியாது, வரம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார் சிவபெருமான். உடனே அந்த குரங்கு கீழே இறங்கி வந்து சிவபெருமானின் காலை சுத்தி புடிச்சுக்குது. சிவபெருமான் அதை பார்த்து, நீ செஞ்ச இந்த புண்ணியத்தால நீ அடுத்த பிறவியில ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தியா பொறப்ப அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. ஆனா அந்த குரங்கு, ஆண்டவா, என்ன கைலாசத்துல இருந்து தயவு செஞ்சு அனுப்பிடாதீங்க, நான் குரங்கா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க காலை சுத்திக்கிட்டே கிடக்குறேன், நான் மனுஷனா பிறக்கவும் ஆசைப்படல, ராஜாவாகவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த குரங்கு சொன்னது. சிவபெருமான், நான் கொடுத்த வரத்தை திருப்பி வாங்க முடியாது, பூமிக்கு போன அப்புறமும் நீ ஒரு மிகப்பெரிய சிவபக்தனாய் விளங்கி எனக்காக பல கோவில்களை எல்லாம் கட்டுவ, உன்னால சாதிக்க முடியாத விஷயங்கள் அப்படின்னு எதுவுமே இருக்காது, தைரியமா இந்த வரத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சிவன் சொல்ல, அந்த குரங்கு, சாமி, நீங்க இவ்வளவு சொல்றனால நான் பூமியில ராஜாவா போய் பிறக்க சம்மதிக்கிறேன், ஆனாலும் நான் உங்களை மறக்கவே கூடாது. மனிதர்களுக்கே உண்டான ஒரு கெட்ட குணமான ராஜாவாகிட்டோம் அப்படிங்கிற கர்வம் என்னுடைய தலைக்கு ஏறிடக்கூடாது. அதனால இன்னைக்கு நடந்த இந்த விஷயத்த அடுத்த பிறவி வந்தாலும் நான் ஞாபகத்துல வச்சிருக்கிற மாதிரி என் முகத்தை மட்டும் குரங்கு முகமாகவே அடுத்த பிறவியிலையும் படைச்சு அனுப்பிடுங்க அப்படின்னு தன் வேண்டுகோளை அந்த குரங்கு ஈசனிடம் முன்வைத்தது. மகிழ்ச்சி அடைந்த ஈசன் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்தார். அதன் விளைவாக அந்த குரங்கு முசுகுந்த முகத்தோடு, அதாவது குரங்கு முகத்தோடு முசுகுந்த சக்கரவர்த்தியாக முற்கால சோழ வம்சத்துல பிறந்து வளர ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஈசனின் அருளால் அவரு மட்டும்தான் ஒட்டுமொத்த பூலோகத்திலேயே ஒரு மிகப்பெரிய பராக்கிரமம் கொண்ட பெரிய சக்கரவர்த்தியாக இருந்ததுனால அசுரர்களால எப்ப எல்லாம் தேவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுதோ அப்ப எல்லாம் இந்திரதேவன் இந்த முசுகுந்த சக்கரவர்த்தியுடைய உதவிய கேட்கிறாரு. இப்படி முசுகுந்தர் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கக்கூடிய போர்கள்ல நிறைய தடவை தேவர்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. இதுக்கு நன்றி கடனாக ஒரு நாள், நண்பா, நீ எனக்கு பல தடவை உதவி செஞ்சிருக்க, உனக்கு நான் ஏதாவது பரிசு கொடுத்தே ஆகணும், உனக்கு இந்த இந்திரலோகத்துல இருந்து என்ன வேணும்னாலும் கேளு, அடுத்த நொடியே அது உனக்கு கொடுக்கற அப்படின்னு இந்திரதேவன் முசுகுந்தர் கிட்ட சொன்னாரு. ஆனா எனக்கு எதுவுமே வேண்டாம்னு முசுகுந்த சக்கரவர்த்தி பல தடவை சொல்லி பார்க்கிறாரு. ஆனாலும் இந்திரதேவன் விடாம வற்புறுத்தியதால இவ்வளவு காலமாக நீங்க வச்சு கும்பிடக்கூடிய அந்த விடங்க திருமேனிய, அந்த சிவபெருமானுடைய சுயம்பு சிலைய நான் பூஜை பண்றதுக்கு பூலோகத்துக்கு கொண்டு போக எனக்கு கொடுங்க அப்படின்னு முசுகுந்தன் கேக்குறாரு. இந்திரனுக்கு வேற எதை கேட்டிருந்தாலும் கொடுக்க மனசு இருந்துச்சு. அமிர்தம் கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பாரு, ஏன் இந்திர பதவியே கேட்டிருந்தாலும் கூட கொடுத்திருப்பாரு. ஆனா ஆண்டவனுடைய சுயம்பு திருமேனியாக நாம வச்சு கும்பிட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த விடங்க சிலைய கேட்டுட்டாரே, இதை எப்படி கொடுக்கறது அப்படின்னு இந்திரன் ரொம்பவே குழம்பி போறாரு. அதனால நாளைக்கு கொடுக்கிற நண்பா அப்படின்னு சொல்லி முசுகுந்தரை அனுப்பிட்டு அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியாக தேவலோக சிற்பியான மயன் அப்படிங்கிறவரை கூப்பிடுறாரு. தேவலோக சிற்பி அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் விஸ்வகர்மாவை தான் தெரியும். ஆனா இந்த இடத்துல இந்திரன் மயனை கூப்பிட்டாரு. இந்த மயன் சில இடங்கள்ல தேவலோக சிற்பியாகவும் வேறு சில புராணங்கள்ல அசுரர் குல சிற்பின்னு சொல்லப்பட்டிருக்கு. எது எப்படியோ இந்திரன் இந்த மயனை கூப்பிட்டு அந்த விடங்க சிலை எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்னும் 6 சிலைகளை உருவாக்கி தாங்க அப்படின்னு சொல்லி அந்த 7 சிலைகளையும் அடுத்த நாள் முசுகுந்த சக்கரவர்த்தி வரும்போது ஒன்னா அடுக்கி வச்சு இதுல எந்த சிலை பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு போ நண்பா அப்படின்னு சொல்றாரு. முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இப்போ விஷயம் புரிஞ்சு போச்சு. இந்திரன் நம்மள சோதிச்சு பாக்குறாரு போல. இத்தனை சிலைகள் இருக்கும்போது நம்மளால அந்த உண்மையான சுயம்பு சிலைய கண்டுபிடிச்சு எடுத்துட்டு போக முடியாது, அதனால வேற ஏதாவது ஒரு சிலைய நம்மள கொண்டு போக வைக்க பாக்குறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஈசனை மனதார நினைச்சு ஒவ்வொரு சிலை கிட்ட போயும் நின்னு பாக்குறாரு. அப்போ ஒரு குறிப்பிட்ட சிலையில் இருந்து மட்டும் தேவலோக மலர்களின் வாசம் வீசுவதை கவனித்தார். இந்திரதேவன் பல காலமாக பல்வேறு தேவலோக மலர்களை கொண்டு பூஜித்து வந்ததால் அந்த ஒரு உண்மையான சிலையிலிருந்து மட்டும் மலர் வாசமானது வெளிப்பட்டது. மீதி சிலைகள் எல்லாம் முந்தா நாள் இரவு செஞ்சதுதானே, அதனால எந்த மலரும் மேலப்படாம மற்ற சிலைகள்ல இருந்து அப்படி எந்த ஒரு மலர் வாசமும் வீசல. இப்படி உண்மையான விடங்க சிலைய சரியா கண்டுபிடிச்சு முசுகுந்த சக்கரவர்த்தி எடுத்துக்கிறாரு. அடடா, ஆண்டவனுடைய அருள் இந்த முசுகுந்தர் கிட்ட எவ்வளவு தூரம் அதிகமா இருக்கு, இவரையா நாம சோதிச்சு பார்க்க நினைச்சோம் அப்படின்னு இந்திரதேவன் அந்த உண்மையான விடங்க சிலையோடு மத்த 6 சிலைகளையும் சேர்த்து எல்லாத்தையும் முசுகுந்தருக்கே கொடுத்து, நண்பா நீயே இதெல்லாத்தையும் பூலோகத்துக்கு எடுத்துட்டு போய் உன் இஷ்டம் போல வச்சு கும்பிடு அப்படின்னு மகிழ்ச்சியுடன் சொன்னார். இப்போ மிக பெரிய ஆச்சரியமா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஸ்வர்கலோகத்துல இருந்து தியாகராஜ சாமி பூலோகத்துக்கு வரக்கூடிய நேரம் உருவாகிருச்சு. ஆனா அவர் அங்க இருந்து கிளம்பி வரணும் அப்படின்னா சாதாரணமா கிளம்பி வந்துருவாரா என்ன? அது மட்டும் இல்லாம ஒரு விடங்க சிலையா இருந்தவரு இப்போ சப்த விடங்க சிலைகளா, அதாவது 7 சிலைகளா வரப்போறாரு அப்படின்னு சொன்னா சாதாரணமா எடுத்துட்டு வர முடியுமா என்ன? அதனால அந்த 7 விடங்க சிலைகளையும் எடுத்துட்டு வர்றதுக்காகவே ஆழித்தேர்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு திருவாரூர்ல ஆண்டவனை ஏத்தி கொண்டு இழுத்து வரக்கூடிய அந்த தேரானது அந்த வானலோகத்திலேயே செய்யப்படுது. எப்படி செய்யறாங்க அப்படின்னு கேளுங்க. பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்டு பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த தேவராறு மரக்கட்டைகளை எல்லாம் வச்சு இந்த ஒரு ஆழித்தேரை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே மிக பெரிய தேராக ஒரு ஆழியை போல, ஒரு சமுத்திரத்தை போல பிரம்மாண்டமாக இந்த தேர் உருவாக்கப்பட்டதால் இதுக்கு ஆழித்தேர் அப்படின்னு அன்னைக்கே பெயர் சூட்டப்பட்டது. இந்த மிகப்பெரிய தேரை கட்டுவதற்காக தேவர்கள் பல பேரு அச்சாக மாறி போனாங்க. இந்த தேருக்கு முன்னாடி 8 குதிரைகள், இன்னைக்கு நாம பாக்குற மாதிரி 4 குதிரைகள் இல்லாம அந்த காலத்துல புறப்பட்டு வரும்போது 8 குதிரைகளாக அஷ்டதிக் பாலகர்கள் மாறி இந்த தேரின் முன்னாடி நின்றார்கள். காலா காலத்துக்கும் ஆண்டவனை தூக்கி சுமக்க போகும் இந்த தேரின் அடித்தட்டாக கால தேவனே மாறி நிற்க, படைக்கும் கடவுளான பிரம்மதேவர் இந்த தேரை ஸ்தாபிக்க, காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான் இந்த தேரை வணங்கி நிற்க, 10 தேர் சக்கரங்களோட 9 லட்சம் கிலோ 900 டன் எடை கொண்ட இப்பேற்பட்ட இந்த பிரம்மாண்ட தேரானது தேவலோகத்துல இருந்து புறப்பட்டு பூலோகத்துக்கு வர ஆரம்பிக்குது. இப்படி கிளம்பி வரக்கூடிய அந்த தேர்ல அன்னைக்கு தேதிக்கு எண்ணிலடங்கா சிற்பங்களும் தொப்பை தோரணங்களும் இருந்துச்சாம். அதாவது நாம இன்னைக்கு பாக்குற மாதிரி பல வண்ண துணிகளை கொண்டு இந்த நீளமா தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, அததான் தொப்பை தோரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோரணங்களால அலங்கரிக்கப்பட்டு தியாகராஜ சாமி சிலைக்கு பூஜை செய்ய தேவையான அத்தனை பொருட்களையும் தேவலோகத்துல இருந்தே சுமந்துகிட்டு இந்த ஆழித்தேர் வானலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு கிளம்பி வர ஆரம்பிக்குது. 70 வகையான சிவவாத்தியங்களோடு, 2000 வகையான தேவலோக மலர்களோடு, 5 வகை புண்ணிய தீர்த்தங்கள் உட்பட அந்த 7 விடங்க சிலைகளையும் சுமந்துகிட்டு இந்த தேரானது திருவாரூர் புராணத்துல சொல்லப்பட்ட மாதிரி இப்படி மேலோகத்துல இருந்து பூலோகம் வந்து சேருது. சரி, இறங்கி வந்து திருவாரூருக்கு வந்து இறங்கிடுச்சா அப்படின்னு கேட்டா, திருவாரூர்ல இருந்து 45 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய திருநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல உள்ள பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் முன்னாடி இந்த ஆழித்தேரானது இறங்கி நிக்குது. இப்படி உலகத்திலேயே முதல் முதலாக தேவலோகத்துல உருவாக்கப்பட்ட இந்த ஒரு தேரை பார்த்துதான் ரத ஸ்தாபன சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரமே உருவாக்கப்பட்டு, தேரு அப்படின்னா அது இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி அடுக்குகள் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இந்த ஒரு ஆழித்தேரை பார்த்துதான் அப்படி ஒரு சாஸ்திரமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி தேவலோகத்துல இருந்து திருநல்லூர்ல இருக்கிற தினமும் 5 நிறத்துல காட்சி அளிக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலுக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருந்த இந்த தேரை முசுகுந்த சக்கரவர்த்தி 3 நாட்களுக்கு அந்த இடத்திலேயே இருந்து பூஜை செஞ்சு கும்பிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு பங்குனி உத்திர திருவிழா அன்னைக்கு இந்த தேர் திருவாரூரை நோக்கி கிளம்பி வர ஆரம்பிச்சது. அப்போ இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி தன் மக்களுக்கும் சேவகர்களுக்கும் ஒரு ஆணையை பிறப்பிச்சார். அது என்ன அப்படின்னா, தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் செய்யப்பட்ட பூக்களை எல்லாம் இந்த தேரோடி வரக்கூடிய வீதிகள் எல்லாம் பரப்பி விடுங்க அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அதனாலதான் இன்னைக்கும் பொன் பரப்பிய தெரு வீதி அப்படின்னு இந்த தேரோடக்கூடிய வீதிகளுக்கு எல்லாம் பேர் இருக்கு. இப்படி மிகப்பெரிய வரலாற்று சிறப்புகளை தாங்கிக் கொண்டு இந்த ஆழி தேரானது திருவாரூர் வந்து சேர்ந்தது. அப்புறம் அந்த உண்மையான தியாகராஜ விடங்க சிலையை திருவாரூர் கோவில்ல பிரதிஷ்டை பண்றாங்க. மீதம் இருக்கக்கூடிய 6 சிலைகளையும் இந்த பகுதியை சுற்றியுள்ள ஊர்கள்ல இருக்கும் மற்ற கோவில்கள்ல எல்லாம் முசுகுந்தரே தன் கையால பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கும் அவை அனைத்துக்குமே வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். திருவாரூருக்கு தேர் வந்து நிக்குது, அதுல வந்த விடங்க சிலைய திருவாரூர் கோவில்ல பிரதிஷ்டை செஞ்சாங்க. அப்போ அந்த தியாகராஜ பெருமான் இப்படி பூமிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இங்க திருவாரூர்ல கோவில் கட்டி அதுல இவரை வச்சாங்களா அப்படின்னு நீங்க கேட்டா இல்லன்னு தான் சொல்லணும். இந்த தியாகராஜ பெருமான் வர்றதுக்கு முன்னாடியே இங்க திருவாரூர்ல ஒரு மிகப்பெரிய சிவன் கோயில் இருக்கதான் செஞ்சது. அந்த கோவில்ல கொண்டு போய் தான் ஒரு தனி சன்னதியை எழுப்பி இப்படி உற்சவ மூர்த்தியாக வருகை தந்திருந்த இந்த தியாகராஜ சாமிய வச்சாங்க. அப்படின்னா அந்த திருவாரூர் கோவில்ல தியாகராஜர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மூத்த சாமி இருந்திருப்பார்ல, அவர் எப்ப வந்தாரு, உண்மையாவே இந்த கோவில எப்போ யார் கட்டினது அப்படின்னு கேட்டா அதற்கான பதில் யாருக்குமே இன்னைக்கு வரைக்குமே தெரியல. இப்படி இந்த திருவாரூர்ல இருக்கக்கூடிய உண்மையான மூலவர் சாமிக்கு புற்றிடம் கொண்டார் அப்படின்னு பேர். அவர் எப்ப உருவானார் அப்படின்னு தெரியாததுனாலதான் இந்த பூமியிலேயே உருவான முதல் சிவன் கோயில் இந்த திருவாரூர் கோயில் அப்படின்னு சொல்வாங்க. அதனாலதான் அப்பர் திருநாவுக்கரசரே இந்த தியாகராஜர் கோவில்ல இருக்கக்கூடிய இந்த மூலவர் சிவலிங்கத்தை பார்த்து, அப்பனே நீ ஏகப்பட்ட திருவிளையாடல்களை பண்ணிருக்க, அதுல எந்த திருவிளையாடல் பண்ணும்போது எந்த சமயத்துல இங்க கோவில் வாங்கி புற்றிடம் கொண்டாரா இப்படி நிக்கிறேன்னு என்னால கணிக்க முடியலையே சாமி அப்படின்னு பாடல் பாடி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு பழமையான பெருமை வாய்ந்த கோவில் தான் இந்த திருவாரூர் கோவில். இப்பேற்பட்ட இந்த திருவாரூர் கோவிலின் தேரை பற்றி அறிந்து கொள்ள நாம் எத்தனை எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அது பத்தாது. இந்த திருவாரூர் தேரை பத்தி பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நாம கோடி புண்ணியம் பண்ணிருக்கணும். இந்த காணொலியை நீங்க லைக் பண்ணி உங்க அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தாதான் இந்த தேரை பத்தின அத்தனை விஷயங்களும் பல பேருக்கு போய் சேரும். அதே மாதிரி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை அமுக்குனாதான் இதுக்கப்புறம் நம்ம போட போற இதே மாதிரி வித்தியாசமான வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.